அனைவருக்கும் வணக்கம். இன்னும் தைப்பூசத்துக்கு அஞ்சு நாள் இருக்கு. ஃபிஃப்த் டே ஸ்பெஷலா கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் முருகனை பற்றி உருகி உருகி பாடின ஒரு சிறப்பான பாடலை பார்க்க போறோம். கந்தருக்கு பூமாலையை விட பாமாலை தான் ரொம்பவே பிடிக்கும். கந்தர் அனுபூதி முருகனை புகழ்ந்து அவருடைய சிறப்புகளையும் புகழையும் போற்றி பாடுற பாட்டு. முருகன் எல்லாருக்கும் செல்ல குழந்தை தானே. திருப்புகழ் பாடும்போது கூட திருப்புகழ்ல பெருமானே பெருமானேன்னு முடியும். முருகனை கும்பிட்டா பெருமாளுடைய அருளும் கிடைக்கும், மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும், சரஸ்வதி தேவி, பிரம்மதேவர், பார்வதி, பரமேஸ்வரன் எல்லாருடைய அருளும் கிடைக்கும். கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்ததுனால கார்த்திகேயன்னும், ஆறு முகத்தோட இருக்கிறதுனால சண்முகன்னும், ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி அம்மா அள்ளி அணைக்கும் போது ஒன்றாய் ஒருங்கிணைந்ததை தான் ஸ்கந்தர் அப்படின்னு சொல்றாங்க. கந்தர்ன்ற நாமத்தை தான் அருணகிரிநாதர் தேர்ந்தெடுத்திருக்காரு. இன்னைக்கு பாடலுடைய அழகான விளக்கத்தை பார்ப்போம். அழகான பச்சை மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே, பச்சை மயில் மீது வந்து என்னை காப்பவனே. அருணகிரிநாதர் பாடுறார், பால்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே பாழாய் போன மாயமான இந்த உலகத்தில். என்ன மாயம்? தினமும் தூங்குறோம், எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், எதுக்கு ஓடுறோம்னு தெரியாம ஓடுறோம், திருப்பியும் சாப்பிட்றோம், எந்திரிக்கிறோம், ஓடுறோம். பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில நம்மளுக்கே தெரியாம நம்ம மாட்டிட்டு இருக்கோம். எதுக்காக? நம்ம குடும்பத்துக்காக. நம்ம அம்மா அப்பாவும் அதான் செஞ்சாங்க. நம்ம நம்ம குழந்தைகளுக்காக நம்மளும் அதே தான் திருப்பவும் செய்றோம். எதுக்கு பிறந்தோன்னு காரணமே தெரியாது. இந்த வாழ்க்கையில தான் நம்மளுக்கு எவ்வளோ யோசனை, எவ்வளோ பிரச்சனை, நல்லது கெட்டதுன்னு இந்த உலகத்துல எதை நம்ம எடுத்துக்கிறது, எதை விடுறது, இந்த மாதிரி போராட்டமான இந்த வாழ்க்கையில வீழ்வாய் என என்னை விதித்தனையே. போன ஜென்மத்துல கர்ம வினைகளின் தொடர்பாகத்தான் இந்த ஜென்மத்துல நம்ம பிறக்கிறோம். இந்த ஜென்மத்திற்கான விதியை எழுதி அனுப்பிச்சிட்டாங்க. மனிதனா, மீனா, நாயா, வேற வேற பிறப்புகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். தாழ்வானவை செய்தன தாம் உளவோ. போன ஜென்மத்துல நம்ம செய்த கர்ம வினைகளால தான் இந்த ஜென்மத்துல மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத அருணகிரிநாதர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்காகத்தான் நம்மளுக்கு இந்த பாட்டும் கொடுத்திருக்காரு. சரி, பூமிக்கு வந்தாச்சு, இப்பவாவது நம்ம ஒழுங்கா இருக்கோமா? ஏன் போன் மட்டும் இருந்தாவே போதும், நம்ம தனியா வாழ்றது கூட துணிஞ்சிட்டோம். நமக்கே தெரியாம நம் நம்மையும் நம்ம குடும்பத்தை சுத்தியும் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். அதையெல்லாம் அழிக்க நம்மை சூழ்ந்திருக்கும் கர்ம வினைகளையும் மாயைகளையும் ஒழிக்க ஆயிர சூரியனின் ஒளி பொருந்திய வேலை வைத்திருக்கும் வேலாயுதத்தால் மட்டும்தான் முடியும். வாழ்வா இனி நீ மயில்வாகனனே. மயில் வாகனனை கும்பிடும்போது போ, இனி நான் பாத்துக்கிறேன், நீ சுகமா வாழுடான்னு சொல்வாராம். இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து நம்ம கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை மீட்டெடுக்க ஒரே ஒரு கரங்களால மட்டும்தான் முடியும். கலியுகத்தை காக்கும் கந்த கடவுளான நம்ம சொந்த கடவுள் முருகன் தான்.
நம்ம கந்தனை போற்றி பாடின கந்தர் அனுபூதி பாடலை பார்ப்போமா? பால் வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. அருணகிரிநாதர் இந்த உலகில் பிறந்து மாயையில் சிக்கி பாழாய் போகும் வாழ்க்கையை சுட்டிக்காட்டி நல்வழி நல்ல ஞானத்தை போதிக்குமாறு முருகன் கிட்ட நமக்காக அவரு வேண்டி பாடும் பாடல் தான் இது. இந்த அனுபூதிகளை பாடிய அருணகிரிநாதர் ஐயா இப்பவும் கிளியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்படின்னா இந்த பிறவின்ற மாயை வலையில இவர் சிக்கலைன்னு தானே அர்த்தம். நம்மளும் கந்த கடவுளுடைய அனுபூதிய புகழ்ந்து பாடுவோம். இந்த பிறவியில நமக்கு ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல ஞானத்தை கொடுத்து நல்ல வழியில வழிநடத்தி செல்வார் நம்ம முருகன். அருணகிரிநாதர் கிளியா மீனாட்சி அம்மன் கையிலையும் முருகன் கிட்டையும் வாழ்றது உண்மைன்னு நம்ம நம்புறோம்னா இந்த அனுபூதி பாடுங்க, நம்மளும் நல்லா இருப்போம். முருகன் கைப்பிடிச்சு முருகன் காட்டும் பாதையிலேயே நடப்போம். சரவணன் சண்முகன் இருக்க பயமேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பார்த்தமைக்கு நன்றி.